அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்று அவசரமாக இந்த நேரலைக்கு வருவதற்கு காரணம் என்னவென்றால், நான் குறிப்பிட்ட அடுத்த சென்ற மாதம் என்று நினைக்கின்றேன், தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் வெளியிட்ட இந்த புத்தகத்திலே நாங்கள் வேறானவர்கள் அல்ல, மண்ணின் வேறானவர்கள் என்ற புத்தகம் சம்பந்தமாக ஒரு விமர்சனத்தை வைத்திருந்தேன். அத்தோடு ராஜன் கூல் அவர்கள் எழுதிய உயிர்த்த ஞாயிறு அனர்த்தம் என்ற புத்தகம் சம்பந்தமாகவும் சில விமர்சனங்களை வைத்திருந்தேன். அந்த விமர்சனங்கள், அந்த வீடியோ கிட்டத்தட்ட 300 ஷேர்களை தாண்டி இருந்தது. பல மக்களும் அதை கருத்து தெரிவித்திருந்தார்கள். அது உண்மையான நிகழ்வு என்பதனால் பல பல தாக்கங்களை செலுத்தியிருந்ததன் காரணமாக ஏதோ ஒரு வகையில் அந்த வீடியோவை இல்லாமல் செய்திருக்கிறார்கள். எனது முகநூலிலே அந்த வீடியோ இல்லை. அதன் காரணமாக நான் அவசரமாக திரும்பவும் ஒரு வீடியோவை நான் வெளியிடுவதற்கு, பேசுவதற்கு முன் வந்திருக்கின்றேன். என்ன காரணம் என்றால், ரஹுப் ஹக்கீம் அவர்கள் வெளியிட்ட இந்த புத்தகத்திலே 193ஆம் பக்கத்தில் ஒரு விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது என்னவென்றால், நாங்கள் விரும்பினாலும் சரி விரும்பாவிட்டாலும் சரி, அரேபிய மயமாக்கல் என நாங்கள் கூறும் விடயத்தின் அசல் பூர்வீகம் இதுவாகும். இலங்கையின் முஸ்லிம் குடித்தொகையினர் பெருமளவுக்கு கிழக்கு மாகாணத்தில் செறிந்து வாழ்கின்றனர். இஸ்லாமிய சட்டமான சரியா சட்டத்தை அமுல் செய்வதற்கென அப்பிரதேசத்தில் முயற்சித்து வரும் ஜிஹாதிய குழுக்களின் எழுச்சிக்கு வளைகுடா நாடுகளிலிருந்து இரகசியமாக அனுப்பப்படும் நிதி உதவிகள் தூண்டுதல் அளித்துள்ளதாக நம்பப்படுகிறது. கிழக்கு மாகாணம் அயல் நாடுகளில் வேரூன்றியிருக்கும் வஹாபி சலபிசத்தின் ஒரு நாற்றாங்காலாக உருவாகியிருப்பதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே இல்லை. சரியா சட்டத்தை அமுல் செய்வதற்கு முயற்சித்து வந்த ஜிஹாதிய குழுக்களின் எழுச்சியை நாங்கள் உதாசீனப்படுத்தியது இப்பொழுது எமக்கே வினையாக வந்திருக்கிறது என்று தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் இது தொடர்பாக கிழக்கில் அரச அனுசரணையுடன் கூடிய முஸ்லிம் ஆயுத குழு குறித்து ராஜன் கூல் அவர்கள் முன்வைக்கும் வாதத்தை கூல் 2019-17 அதற்கே உரிய பாரதூர தன்மையுடன் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டி உள்ளது என்றும் ரவுப் ஹக்கீம் அவர்கள் எழுதியுள்ளார். அதே நேரத்தில் ராஜன் கூல் அவர்கள் என்ன எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய முதல் பக்கத்திலே 2004இல் கருணாவின் கிழக்கு பிரிவினர் எல்டிடியினருக்கு எல்டிடியை விட்டு பிரிந்த பின்பு அவர்களை பாதுகாப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகவிருந்தாலும் எல்டிடி கருணாவின் சிறுவர் போராளிகள் பெருந்தொகையினரை கொன்று குவித்த போது அரசாங்கம் பின்னாலிருந்து பார்த்து கொண்டிருந்தது. எனினும் அதன்பின் அரசாங்கம் தப்பிச் சென்ற கருணா குழுவின் அங்கத்தவர்களை கொலைஞர்களாகவும் படுகொலை புரிந்தவர்களாகவும் பயன்படுத்தப்பட்டனர். 2006 இறுதிக்கட்டம் ஆரம்பமான போது இராணுவத்தினரின் உளவு பிரிவுக்கு பல முஸ்லிம் இளைஞர்களை சேர்த்துக் கொள்வதற்கு முன்னாள் எல்டிடி அங்கத்தவரான ஓட்டோக்களிலே பயன்படுத்தினர். பின்பு ஜிஹாதி என அழைக்கப்பட்டு அவ்வாறு சேர்த்துக் கொள்ளப்பட்ட கிழக்கை மீட்டெடுப்பதற்கு இராணுவத்தினருக்கு பயிற்சி அளித்தவர் கருணா குழுவின் மங்கள மாஸ்டர் என்பவராவார். ஆயுத குழுக்கள் பொதுமக்களுக்கு செய்த தவறுகள் தொடர்பாக பாதுகாப்பு படையினர் அமைதி காப்பதற்கு ஒரு காரணம் கிழக்கில் மிக ஆபத்தான கருணா குழுவினரும் முஸ்லிம் இளைஞர்களும் வெட்டி தெரிபடும் வேலைகளை செய்ததனாலாகும். இந்த இரு குழுக்களின் ஒத்துழைப்போடு தான் செயல்பட்டனர் என்று சொல்லுகின்றார். அதே நேரம் நமது பொது எதிரியான எல்டிடிக்கு எதிராக போராடும் போது முஸ்லிம் இளைஞர்கள் பயிற்றுவிக்கப்பட்டதோடு வாகரையிலே இந்த இளைஞர்கள் கருணா குழுவுடன் இணைந்து போராடினார்கள் என்றும் 2016இல் எல்டிடியினர் மூதூரை சுற்றி வளைத்த போது கருணா குழுவினரோடு அவர் பயிற்றுவித்த முஸ்லிம் இளைஞர்களுடன் போர்க்களத்தில் கடினமான வேலைகளை செய்தனர் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். இது ராஜன் கூல் அவர்கள் எழுதிய உயிர்த்த ஞாயிறு அனர்த்தம் என்ற புத்தகத்தின் 16, 17ஆம் பக்கத்திலே இவ்வாறு குறிப்பிடப்பட்டு செல்லுகிறது. இங்கே நான் சொல்ல வரும் விடயம் என்னவென்றால், இந்த ராஜன் கூல் அவர்களும் அதனை ஒட்டிய ரவுப் ஹக்கீம் அவர்கள் எழுதிய புத்தகத்திலே கிழக்கு முஸ்லிம்களை குறிப்பாக தொடர்புபடுத்தி ஜிஹாத் குழு இருப்பதாகவும் அந்த குழுவினர் கருணா குழுவினர் அவர்களுக்கு ஆயுத பயிற்சி அளித்தார்கள் என்றும் வாகரையிலே கருணாவுக்கு சார்பாக போராடினார்கள் என்றும் அதே நேரத்தில் வளைகுடா நாடுகளிலே இருந்து இரகசியமான முறையிலே பணத்தை பெற்று அவர்கள் சரியா சட்டத்தை கிழக்கிலே அமுல்படுத்த முயற்சித்தார்கள் என்றும் ஒரு பொய்யான ஒரு தகவலை அவர் இங்கே பதிவு செய்திருக்கிறார் என்ற விடயத்தை தான் முன்பும் கூறியிருந்தேன், இப்போதும் கூறுகின்றேன். உதாரணமாக கிழக்கிலே சண்டாளன் ஷஹ்ரான் என்ற ஒரு கொடியவன் செய்த ஒரு செயல் திடீரென ஏற்படுத்தப்பட்ட ஒரு விடயமாகும். முஸ்லிம் மக்களுக்கு அதை பற்றி முன்னும் தெரியாது, பின்னும் தெரியாது. ஆனால் அரசாங்கத்துக்கு தெரிந்திருக்கிறது. அவர்கள்தான் இதனை கவனிக்காமல் விட்டிருக்கிறார்கள் என்பது ஒரு பக்கம் இருக்க, நாங்கள் அந்த சஹ்ரான் குழுவை சாய்ந்தமருதிலே கூண்டோடு காட்டிக் கொடுத்தோம் என்பது மட்டுமல்ல, அந்த சஹ்ரான் குழுவுடைய உடலை கூட முஸ்லிம் பிரதேசம் அடக்கம் செய்யப்படக்கூடாது விடக்கூடாது என்று நாங்கள் போராடி நிரூபித்து காட்டியிருக்கிறோம். எங்களுக்கும் அந்த சண்டாளன் சஹ்ரானுக்கும் இடையிலே எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்பதை. அதே நேரத்தில் அப்படியான நிலையிலே இந்த புத்தகத்தை ஹக்கீம் அவர் வெளியிடுகின்ற போது ஜிஹாதிய குழுக்கு புது வசனத்தை அவர் பாவிக்கின்றார். கிழக்கிலே அப்படி குழு கிடையாது. அவர்களுக்கு கருணா குழு பயிற்சி அளித்ததாக வரலாறே கிடையாது. கருணா குழு முஸ்லிம்களை காத்தாங்குடியிலும் ஏறாவூரிலும் படுகொலை செய்தார்கள் என்ற ஒரு எண்ணம் முஸ்லிம்கள் மத்தியிலே வேரூன்றி இருக்கிறது. அப்படிப்பட்ட கருணாவிடம் இந்த முஸ்லிம் குழுக்கள் ஜிஹாத் என்ற பேரிலே போய் பயிற்சி எடுத்திருப்பார்களா? அவர்கள் கருணாவுக்கு ஆதரவாக வாகரையிலே போராடி இருப்பார்களா என்ற கேள்விகள் எழுகின்றன. அதே நேரத்தில் இந்த ஜிஹாதிய குழு வளைகுடா நாடுகளிலே இருந்து ரகசியமான முறையிலே பணத்தை பெற்று கிழக்கிலே சரியா சட்டத்தை அமல்படுத்த முயற்சித்தார்கள் என்று குறிப்பிடுவதாக இருந்தால் அதற்கு கருணாவோ அதுக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருப்பாரா என்ற கேள்விகள் எழுகின்றன. ஆக ஒட்டுமொத்ததுக்கு இது ஒரு படுமோசமான சோடிக்கப்பட்ட ஒரு பொய்யான தகவல் என்பதுதான் உண்மை. அதே நேரத்திலே இந்த பாருங்கள், பாராளுமன்ற விசேட குழுவின் அறிக்கை, அதாவது சஹ்ரானுடைய குண்டுவெடிப்புக்கு பின்பாடு ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக நடந்த பாராளுமன்ற தெரிவுக்குழுவின் அறிக்கை தான் இது. கிட்டத்தட்ட 300 பக்கங்களை கொண்ட இந்த அறிக்கை ஆகும். இந்த அறிக்கையிலே நிறைய பேர் சாட்சியம் அளித்திருக்கிறார்கள். சகலரும் சாட்சியம் அளித்திருக்கிறார்கள். பாதுகாப்பு தரப்பினர் சாட்சியம் அளித்திருக்கிறார்கள், புலனாய்வு பிரிவினர் சாட்சியம் அளித்திருக்கிறார்கள். இப்படி பல பேர் சாட்சியம் அளித்திருக்கிறார்கள். அந்த சாட்சியங்களிலும் அந்த விசாரணைகளிலும் ஒரு இடத்தில் கூட கிழக்கிலே ஜிஹாத் இயக்கம் இருந்ததாகவோ அவர்கள் வளைகுடா நாடுகளில் இருந்து ரகசியமான முறையிலே பணம் பெற்று சரியா சட்டத்தை அமல்படுத்த முயற்சித்தார்கள் என்றோ எந்த வசனமும் பாவிக்கப்படவில்லை. ஜிஹாத் என்ற வசனமும் பாவிக்கப்படவில்லை. இப்படி இந்த குழு இதிலே வராத ஒரு வசனம், இதிலே வராத ஒரு விளக்கம், இதிலே புலனாய்வு துறையினருக்கு தெரியாத ஒரு விடயத்தை இங்கு குறிப்பிடவில்லை அவர்கள். அப்படியான நிலையிலே ஹக்கீம் அவர்கள், முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ஹக்கீம் அவர்கள் ஒரு புனைக்கதை ஒன்றை இந்த புத்தகத்திலே அவர் ஜிஹாத் குழு என்ற பெயரை, முஸ்லிம் ஜிஹாத் குழு என்ற பெயரை அவர் பாவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, கிழக்கிலே சரியா சட்டத்தை அமல்படுத்த முயற்சித்தார்கள் என்றெல்லாம் போலி கதைகளை அவர் இங்கே புனைந்திருக்கிறார். வாழைப்பழத்துக்குள் ஊசி ஓற்றுவது போல் ஏதோ ஒரு சரித்திரத்தை இங்கே சொல்ல வருகிறார் என்பதுதான் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதற்கு ராஜன் கூல் அவர்களும் பல விஷயங்களை அவருடைய புத்தகத்தை வாசிக்கின்ற போது நமக்கு தெரியும். பல அபாண்டங்களை, அது நீங்க வாசித்தால் உங்களுக்கு விளங்கும், பல அபாண்டங்களை இதிலே அவர் சுமத்தி இருக்கிறார். அவ்வளவு புனைக்கதைகள் என்பது இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். இதன் காரணமாக இந்த இரண்டு புத்தகங்களும் இப்போது உங்களுக்கு பிழையாக தெரியாது. ஒரு 25-30 வருடங்களுக்கு பின் ஒரு சமுதாயம் அதை வாசித்து பார்க்கின்ற போது கிழக்கிலே ஒரு தேவையில்லாத ஒரு குழு ஒன்று இருந்திருக்கிறது, அவர் அரசாங்கத்துக்கு எதிராக இயங்கி இருக்கிறார்கள், தேவையில்லாத வேலை பார்த்திருக்கிறார்கள் என்று ஒரு சந்தேகப்படக்கூடிய ஒரு வரலாற்று சான்றிதழ் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ராஜன் கூல் அவர்கள் எழுதியது இங்கே ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் இல்லை. அவர் ஒரு தமிழ் சகோதரர், தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் ஏதோ ஒன்று எழுதியிருக்கலாம் அல்லது பொய்யை எழுதியிருக்கலாம், முஸ்லிம் சமூகமாக ஏதோ ஒன்று நிராகரித்து விடலாம். ஆனால் முஸ்லிம் தலைவர் என்ற பெயர் எடுத்துக் கொண்டிருக்கும் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியதனூடாக, அதுவும் ராஜன் கூலுடைய புத்தகத்தை ஆதாரப்படுத்தி பேசியதனூடாக இரண்டையும் பார்க்கின்ற போது, அதிலும் குறிப்பாக இந்த பாராளுமன்ற அறிக்கை, இதிலே ரவுப் ஹக்கீம் அவர்களும் ஒரு உறுப்பினராக இருந்தார், நீதிபதியாக இருந்தார். வாசிக்கின்றவர்களுக்கு விளங்கும். இதனை நாம் வாசிக்கின்ற போது நான் சொல்ல வரும் விடயம் என்னவென்றால், ஜிஹாத் என்ற வசனம் எங்கேயும் பாவிக்கப்படவில்லை, எந்த புலனாய்வு துறைக்கும் தெரியவில்லை, அரசாங்கத்துக்கும் தெரியவில்லை. அப்படி அரசாங்கத்துக்கு தெரிந்திருந்தால் தடை செய்யப்பட்ட இயக்கங்களிலே அந்த இயக்கம் தடை செய்யப்பட்டிருக்கும், அவர்களுடைய அக்கவுண்டுகள் தடை செய்யப்பட்டிருக்கும், அந்த விடயங்கள் பத்திரிகைகளிலோ அறிக்கைகளிலோ அல்லது தொலைக்காட்சிகளிலோ அது ஒளிபரப்பப்பட்டிருக்கும். நாம் அது ஒன்றுமே காணவில்லை, அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. அப்படி அந்த நிலையிலே கிழக்கு மக்களை குறிவைத்து ஹக்கீம் அவர்கள் இது சொல்ல வரும் விடயம் என்ன? ஆகவே கிழக்கு மக்களே, நீங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இது புத்தகம் சாதாரண புத்தகம் அல்ல. இதிலே இருக்கும் விடயம் ஒரு நச்சுப்பாம்பு கருத்தான ஒரு விடயம், கிழக்கு மக்களை மோசடி செய்யும் விஷயம். ஒரு விடயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். உண்மையிலே வளைகுடா நாடுகளிலிருந்து முஸ்லிம் இயக்கங்கள் பணம் பெற்றிருக்கிறார்கள், பணம் பெற்று வந்திருக்கிறார்கள், உண்மைதான். காரணம், கிணறு கட்டுவதற்கும் ஏழைகளுக்கு உதவி செய்வதற்கும் பள்ளிவாசல் கட்டுவதற்கும் அவர்கள் தர்மமாக கொடுக்கின்ற, நன்மையை நாடி கொடுக்கின்ற சில பணங்களை இங்கே பாவித்திருக்கிறார்கள். இந்த பணங்கள் கிழக்கில் மட்டுமல்ல, மேற்கில், கண்டியில், குருநாகலில் எல்லா இடங்களிலும் முஸ்லிம் இயக்கங்கள் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் குறிப்பிடாத ஹக்கீம் அவர்கள் கிழக்கிலே ஏதோ அதிசயமாக இங்கே உள்ள இயக்கங்கள் பெற்றது போன்று காட்ட முனைவது, அதிலும் அந்த ஜிஹாத் என்ற பெயரை வைத்து சொல்ல முனைவது, இது ஏதோ ஒரு சதித்திட்டமான விடயம் என்றுதான் நான் அதை என்னால் கருதக்கூடியதாக இருக்கிறது. அதனை உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துவது முக்கிய கடமை என்பதனால் இதனை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றேன். அதே நேரத்திலே கிழக்கு மக்களே, நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது, சில விடயங்களை நீங்கள் நினைத்துக் கொண்டு நல்லவர் ஒரு விடயத்தை சொன்னால் நல்லாகத்தானே இருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது பிழையான ஒரு சிந்தனை. நிச்சயமாக இவர்களெல்லாம் இந்த கிழக்கு மக்களை மட்டம் தட்டுவதற்கும் மடையனாக்குவதற்கும் முயற்சிக்கிறார்கள் என்பது அதுக்கு ஒரு ஆதாரம்தான் ரவுப் அசீர் அவர்கள் கடந்த வருடம் கிழக்கு மக்களை நோக்கி குருநாகல், கண்டி, கொழும்பு போன்ற பகுதியிலே இல்லாத ஒரு பழக்கம் கிழக்கில் உள்ளவர்கள் தான் உண்டு என்றெல்லாம் நம்மளை அவர் மட்டம் தட்டி பேசியிருந்தார். இப்படியான விடயங்கள் விமர்சனத்துக்குள்ளாகி இருந்தன. அதை இதுவரையிலே ஹக்கீம் அவர்கள் பிழையான சொல்லாடல் என்று அண்ணனை கண்டித்த விடயங்கள் இதுவரையில் எனக்கு காணக்கூடியதாக இல்லை. அதற்கு முன் சபிக் ரஜாப்தீன் அவர்கள் கிழக்கு மக்களை மிக மோசமாக எழுதியிருந்தார். இப்ப அவர் கட்சியிலே இருக்கிறார். அதற்கு எந்த நடவடிக்கையும் அவர் எடுக்கவில்லை. நீங்கள் வாக்களிப்பதெல்லாம் பணத்துக்குத்தான், எங்களிடம் பதவி பட்டம் பெறுவதற்கு காலிலே விழுந்து மண்டியிட வேண்டும் என்றெல்லாம் அவர் பேசிய வரலாறுகளாம் இருக்கிறது. இப்படி கிழக்கு மக்களை மடையனாக்கி அவர்களுடைய வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் சென்றுவிட்டு எம்மையே காட்டிக் கொடுக்கும் புத்தகங்களை எழுதுவது நியாயமில்லை. ஆகவே கிழக்கு மக்கள் இதை சிந்தித்து செயல்பட்டு இதுக்கு முடிவு காண வேண்டும். இதனையும் இந்த வீடியோ நீக்கப்படுமா இல்லையா என்பது தெரியாது. நீங்கள் எல்லாம் டவுன்லோட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரம் இதை ஷேர் பண்ணுங்கள். மக்கள் எல்லாம் தெளிவடைய வேண்டும் என்பதற்காக மீண்டும் இதை பேசுகிறேன், முடிக்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும்.